அன்பு குழந்தைகளே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடுத்த எழுத்து யா.
அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து
ஏ.
இன்னொரு தடவை சொல்லலாமா?
யா.
எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து
ஏ. மெ இ மெய் ஏ மெய்யே. ழு மெய்யெழு. இத் மெய்யெழு. து மெய்யெழுத்து. மெய்யெழுத்து அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? டீச்சர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல. இக் அதிலிருந்து இன் வரைக்கும் இருக்கிற 18 எழுத்துகளும் மெய்யெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நெஞ்சிலிருந்து வர காற்று வாய் பகுதியில் தற்காலிகமாக தடப்பட்டு வெளியேறும்போது மெய்யொலிகள் உருவாகுது. கேட்குதா உங்களுக்கு? இந்த மாதிரி இதை வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. அதாவது இக், இச், it, இத், இப், இர். இந்த எழுத்துக்களை வல்லின எழுத்துக்கள் அப்படின்னும், இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் இந்த எழுத்துக்களை மெல்லின எழுத்துகள் அப்படின்னும், ஈ, இர், இல், இவ், இழ், இள் இந்த எழுத்துக்களை இடையின எழுத்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி மேல் வகுப்பில் நீங்கள் விரிவாக படிப்பீங்க.
இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா?
மெ இ மெய் ஏ மெய்யே ழு மெய்யெழு இத் மெய்யெழு து மெய்யெழுத்து.
மெய் எழுத்து, மெய்யெழுத்து.
அடுத்த எழுத்து ர.
அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து ரே. இன்னொரு தடவை சொல்லலாமா?
ர.
எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து ரே. உ இ உயி ரே உயிரே. ழு உயிரேழு. இத் உயிரெழுத்து உயிரெழுத்து. உயிரெழுத்து. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சேரும்போது நீங்கள் முத முதல்ல எந்த எழுத்துக்களை கற்றுக்கிட்டீங்க? ஆ அ அதிலேருந்து ஔ வரைக்கும் கற்றுக்கிட்டீங்க இல்லையா? முதல்ல ஆ தானே கற்றுக்கிட்டீங்க. அதுதான் உயிரெழுத்து. உங்களுக்கு இந்த எழுத்துக்களை எழுத கஷ்டமாக இருந்தாலும் உங்கள் டீச்சர் உங்கள் கையை பிடிச்சி எழுத வைப்பாங்கல்ல. இந்த உயிரெழுத்தில் ஆவிலிருந்து ஔ வரைக்கும் மொத்தம் 12 எழுத்துங்க இருக்குது. இதில் குறில் நெடில் அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. அதாவது அ, இ, உ, எ, ஓ இந்த 5 எழுத்துக்களும் குறுகி ஒலிக்கிறதால இதை குறில் அப்படின்னும், ஆ, இ, உ, ஏ,
ஐ,
ஓ, ஔ இந்த எழுத்துகள் நீண்டு ஒலிக்கிறதால இதை நெடில் அப்படின்னு சொல்வாங்க. இந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களால் தமிழ் சொற்களை படிக்க முடியும். உங்களுக்கு உயிரெழுத்து மெய்யெழுத்து இதெல்லாம் நல்லா தெரியும் தானே?
சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா?
உ இ உயி ரே உயிரே ழு உயிரெழு இத்
உயிரெழுத்து, உயிரெழுத்து.
அடுத்த எழுத்து ல.
அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து லே. இன்னொரு தடவை சொல்லலாமா?
ல.
எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து லே. ந இல் நல், லே நல்லே, இன் நல்லெண், நே நல்லெண்ணெ, ஈ நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் என்பது எள் என்னும் தானியத்திலிருந்து பெறப்படும் நெய்யாகும். எள்ளிலிருந்து கிடைக்கிறதால இதை எள்ளெண்ணெய் அப்படின்னு தானே சொல்லணும். அப்புறம் ஏன் நல்லெண்ணெய்னு சொல்கிறாங்க? ஏன்னா மற்ற எண்ணெய்களை விட இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இதை நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். இது பொதுவாக சமையலுக்கு பயன்படுது. உங்கள் அம்மா வீட்டில் குழம்பு வைக்கும்போது முதல்ல இந்த நல்லெண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல? இது சமையலுக்கு மட்டும் இல்லாமல் மருத்துவத்துக்கும் அதிகமாக பயன்படுது. இந்த நல்லெண்ணெயை தினமும் ஒரு தேக்கரண்டி வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்லெண்ணெயை தலைக்கு தேய்ச்சி குளித்தாலும் உடம்புக்கு மசாஜ் செய்தாலும் உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்.
சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா?
ந இல் நல், லே நல்லே, இன் நல்லெண், நே நல்லெண்ணெ, ஈ நல்லெண்ணெய்.
அடுத்த எழுத்து
வ அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து வே. இன்னொரு தடவை சொல்லலாமா? வ எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து வே. இல் வெல் ல வெல்ல இம் வெல்லம். வெல்லம் இந்தியாவில் 2500 ஆண்டுகளுக்கும் மேலாக தொன்று தொட்டு உட்கொள்ளப்படும் ஒரு பண்டம். வெல்லம் கரும்பு அல்லது பனையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. கரும்பு சாரோ பனம்பாலோ ஒரு பெரிய அகண்ட வாணலியில் 200 டிகிரி சென்டிகிரேட்டில் சூட்டில் வெகு நேரம் கொதிக்க வைக்கப்படுது. இதனால் கரும்பு சாறில் அல்லது பனம் பாலில் உள்ள நீர் ஆவியாகி பாகு போன்ற பதம் பெறப்படுது. கொதி நிலையில் உள்ள பாகை அச்சில் ஊற்றி உலர வச்சதுக்கப்புறம் வெவ்வேறு வடிவங்களில் விற்பனை செய்கிறாங்க. கைகளால் பிடிச்சு உருட்டப்பட்ட வெல்லம் மண்டை வெல்லம் அப்படின்னும், அச்சுகளில் ஊற்றி வடிவமைக்கப்பட்ட வெல்லம் அச்சு வெல்லம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இதில் பனை வெல்லம் சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெல்லத்தை வச்சு நிறைய தின்பண்டங்கள் எல்லாம் செய்வாங்க.
சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா?
வே இல் வெல் ல வெல்ல இம் வெல்லம்.
அடுத்த எழுத்து ழ
அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து ழே. இன்னொரு தடவை சொல்லலாமா?
ழ
எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து ழே. அ க அக ழே அகழே.
லி, அகழெலி.
அகழெலி அப்படிங்கிறது ஒரு வகையான எலி. பேரே புதுசாக இருக்குல்ல? இதை இங்கிலீஷில் நேக்கட் மோல் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலிகளை நாம் பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இது நம்ம நாட்டில் இல்லை, ஆப்பிரிக்க நாட்டில் தான் இருக்குது. வாயிலிருந்து நீளமாக நீண்ட பல்லும் முடியில்லாத தோலும் பார்க்குறதுக்கு இந்த எலி வித்தியாசமாக இருக்கும். அளவில் 13 அங்குலம் மட்டுமே இருக்கிற இந்த எலிகள் சராசரியாக 30 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இந்த எலிகள் தன்னோட பற்களை கொண்டு வாழ்வதற்கு தேவையான பொந்துகளை மண்ணுக்கு அடியில் தோண்டும். இதோட பொந்துகள் பூமிக்கு அடியில் சுரங்கம் போல பல அறைகள் கொண்டதாக இருக்கும். இது நிலத்துக்கு அடியில் இருக்கிற தாவரங்களில் இருந்து அதனோட வேர், கிழங்கு ஆகியவற்றை கொண்டு வந்து உண்ணும். அகழெலி என அழைக்கப்படும் இந்த நேக்கட் மோல் எலியை வச்சு விஞ்ஞானிகள் நிறைய ஆராய்ச்சிகள் செய்து வராங்க.
சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா? அ க அக ழே அகழே லி, அகழெலி. அடுத்த எழுத்து
ளா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து லே. இன்னொரு தடவை சொல்லலாமா?
ளா
எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து லே.
மு இல் முள் லே முள்ளே. லு முள்ளெலு. இம் முள்ளெலும். பு முள்ளெலும்பு. முள்ளெலும்பு
அப்படிங்கிறது
நம்ம உடலோட பின்பகுதியில் இருக்கிற எலும்பு தொடர். இதை பொதுவாக முதுகுத்தண்டு, முதுகெலும்பு அப்படின்னு சொல்வாங்க. இந்த முள்ளெலும்பு தொடரானது மனித உடலோட மேல் பகுதியை தாங்கி நிற்கிற ஓர் தண்டு பகுதி. இந்த முள்ளெலும்பு தொடர் மண்டையோட்டோட அடிப்பகுதி முதல் இடுப்பு எலும்போட அடி வரைக்கும் குழாய் போன்ற ஓர் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கு. முதுகுத்தண்டானது அந்த குழாயோட உள்ளே செல்லுது. இந்த முள்ளெலும்புகள் வழுக்கு மூட்டால இணைக்கப்பட்டிருக்கிறதால எளிதா உடலை முன்னும் பின்னும் வளைக்க முடியுது. சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா? மு இல் முள், லே முள்ளே, லு முள்ளெலு, இம் முள்ளெலும், பு முள்ளெலும்பு. அடுத்த எழுத்து ரா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து ரே. இன்னொரு தடவை சொல்லலாமா? ரா எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து ரே. சி it chit ரே சிற்றே, ரு சிற்றெரு, இம் சிற்றெரும், பூ சிற்றெரும்பு. இந்த உலகத்தில் பல வகை எறும்புகள் இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த சிற்றெரும்பு. உருவத்தில் ரொம்ப சின்னதாக இருக்கிறதால இதை சிற்றெரும்பு அப்படின்னு சொல்கிறோம். இது சிவப்பு தலையும் கருப்பு வயிறும் கொண்டது. வீட்டில் ஏதாவது இனிப்பு தின்பண்டங்கள் மூடாமல் வச்சிட்டா எங்கிருந்தோ நூற்று கணக்கில் வரிசையாக வந்து அந்த தின்பண்டங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுடும்.
இந்த எறும்பு நம்ம உடம்புல கடிச்சதுன்னா அந்த இடமே தடிச்சு அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த எறும்புங்க வராமல் இருக்க வீட்டில் எறும்பு மருந்தை பயன்படுத்துவாங்க. உங்களை எப்போவாவது எறும்பு கடிச்சிருக்கா?
சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா?
சி it chit ரே சிற்றே ரு சிற்றெரு இம் சிற்றெரும் பூ சிற்றெரும்பு.
அடுத்த எழுத்து
ரன்னகரம்.
அதாவது ரெண்டு சுழி நா
அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து நே. இன்னொரு தடவை சொல்லலாமா?
ந
எழுத்துக்கு முன்னாடி ஒத்த கொம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு கிடைக்கிற புது எழுத்து நே. ப தி பதி நே பதினே it 18 18 18. ஒரு பத்தும் எட்டு ஒன்றுகளும் சேர்ந்தது 18 ஆகும். உங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த 18 வயசில் நீங்கள் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு போயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னா ஓட்டு போடுற உரிமை கிடைக்கும். 2 வீலர் லைசன்ஸு, கார் லைசன்ஸு இதெல்லாம் 18 வயசு ஆனால் தான் கொடுப்பாங்க. இந்த 18க்கு சில சிறப்புகளும் இருக்குது. அதாவது ஆடி 18 அப்படிங்கிற விழாவை நம்ம தமிழ்நாடு பல நூற்றாண்டுகளாக கொண்டாடிட்டு வருது. சபரிமலையில் 18 படிகள் அமைச்சிருக்காங்க. 18 சித்தர்கள் இருக்காங்க. இப்படி 18 என்ற எண்ணுக்கு பல சிறப்புகளும் இருக்கு.
சரி, இந்த சொல்ல இன்னொரு முறை நாம் எழுத்து கூட்டி படிக்கலாமா? ப தி பதி நே பதினே it 18 18.
இது வரைக்கும் என் கூட சேர்ந்து எல்லா சொற்களையும் அழகாக சொன்னீங்க. நன்றி குழந்தைகளே.